காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஐயாம் புல் தண்ணி, புல் தண்ணி, ஐயாம் புல் தண்ணி.
எது? ஆஹா
நீ புல் தண்ணியா, நான் புல் தண்ணிடா. உன்ன மாதிரி வாசி குடி குடிக்க மாட்டேன். சொந்த காசு, கை காசு போட்டு குடிக்கிறேன் தெரியுமா?
அண்ணன் உண்மையை சொல்லுண்ணே.
இல்லை, அவனுக்கு மனப்பாடம் பண்ணது முடிஞ்சிருச்சு.
அதான் முடிஞ்சிருச்சு.
இதுக்கு மேலே எந்த டயலாக்கும் அவன்கிட்ட வராது.
இல்ல இல்ல, அதுக்கப்புறம் முடிக்கிறாரு.
சரி சரி, அப்போ மருமையனே போயிட்டு வரட்டுமா?
ஆ?
மருமையை உள்ள இருக்கு.
மருமையிட்ட பேசுற நம்பர். ஹலோ, யார் பேச? ஏய் போடா
மருமையை இப்போ தான் உச்சார்ந்துட்டு போறதுக்கு.
சண்டால பாவியலாம்.
ஐயோ எனக்கு பிடிக்கவே இல்ல.
ஏய் வாய மூடி.
ஏய் அங்க எதுக்கு போயிருக்க?
எங்க அப்பா எங்க ஆத்தாவை காணாம்.
ஏய் ஆத்தா, இன்னும் என் தம்பியை வர சொல்றேன்.
அப்படியா?
ஆ, இன்னும் நான் வந்திருக்க முடியாது. தம்பி எங்க? தம்பி தம்பி புலிக்குட்டி பாண்டியன்.
ஐயோ உன்னையே சமாளிக்க முடியல அவனே.
ஆத்தாடி.
பொண்ணை பக்கத்துல பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
தங்கச்சி என்ன ஓவர் சவுண்டாக இருக்குது என்ன?
சவுண்டு தானே.
ஆ ஆ நான் அவனை மாதிரி இல்லை, நான் கொஞ்சம் இப்போ மோசமானவன், டப்புன்னு கை வச்சு போடுவேன்.
ஆமா நல்லா இருக்கியலா? ஆ அவன் அரை நீ இருங்க இருங்க, அவன் அரை நீங்க முழுசா?
என்ன ஏன்? ஆ ஆமாம்.
ஆ ரைட் தெரியுது.
இப்போ என்ன ஏன் கத்துன?
என்னன்னா எனக்கு வாழ்க்கையில ஒரே போராட்டமா இருக்கு.
போராட்டமாக இருக்குது, வாழ்க்கையே போராட்டம் தானே.
ஆமா போராட்டம் தான்.
ஆ சரி,
ஆ எப்படி சமாளிக்கிறது?
எப்படி சமாளிக்கிறது? அங்கே போவோமா, அங்கே பேசுவோமா, இங்கே இங்கேயே முடிச்சுட்டு போயிடவா?
அந்த நிக்கிறானே. இல்ல உங்களுக்கு எப்படி தோது?
டேய்
யார் யாரு?
நினைக்கிறானே புருஷன்
ஆ
ஏ எசம்மா, ஏ சாமா,
அவன்கிட்ட போய் ஆ
டேய் எசமா,
எசமா எசமா,
எது
ஏ டேய்
ஏ சாமா, ஏப்பா எசமான்னு சொல்லுதாப்பா என் தங்கச்சியை கட்டி கொடுத்தேன்.
சரி இருடா.
இந்த பாடு வருத்துறியப்பா. ஏ
நீ என்ன என்ன சொல்லி கட்டி கொடுத்த?
எசமா
எது
இல்லை, என்ன சொல்லி கட்டி கொடுத்த?
என்ன சொல்லி கட்டி கொடுத்தேன்?
என்ன சொல்லி கட்டி கொடுத்தீங்க?
புள்ள
சின்ன புள்ள பார்த்து.
ஆமா.
வயசு என்னன்னு வயசு என்னன்னு கேட்டேன்ல, என்ன சொன்ன?
ஆமாம், வயசு இருபத்தி நாலு வயசு நாலு மாதம் சொன்னேன்.
வாயை மூடு.
ஆ
ஐயோ
அந்த புள்ளைய வந்து சின்ன புள்ள அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆமாம்,
அந்த புள்ள இங்கே வந்து ஆறு மாதத்தில் புள்ள பத்துருச்சு.
ஆறு மாதம் இல்லையா?
ஆமாம், நீ என்ன சொன்ன?
ஆ
அந்த புள்ளை வந்து ஆறு மாதத்தில் புள்ள பத்து என்ன சொன்ன?
நான் கரெக்டாக தானே சொன்னேன். என்ன சொன்னேன்? இருபத்தி நாலு வயசு நாலு மாதம் சொன்னனா இல்லையா? ஆறு நாலு பத்து புள்ள பிறந்துருச்சு. எப்படி? இந்தம்மா அடிச்சுக்கம்மா, கை அடிச்சுக்கம்மா.
ஐயோ
ஆஹா,
எப்படி நாங்கள் இதை படாத பாடுபட்டு நாங்கள் கட்டி கொடுத்தா நாய் படாத பாடுபட்டு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீ போட்டு தெருவில் இழுத்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க.
நாய் நாயா?
கேட்க ஆள் இல்லை நினைச்சியா?
டேய்
கைய வலிக்க எடுங்க.
கை வலிக்குதா?
டேய் நான் கேட்குறேன், நாய் ஏன்டா காலை தூக்கிட்டு இப்படி அடிக்குது?
ம்
ஏன் அண்ணா எனக்கு அண்ணா அங்க கேளுங்க.
ஏம்மா அடிக்குது? ஆ அங்கே அங்கே கேட்கணுமா? எதுக்கு அடிக்குது?
ஏன் தெரியுமா காலை தூக்கிட்டு அடிக்குது?
ஆ வாய்க்கு வந்துருமோ?
நேரில் அடித்தா வாய்க்கு வந்துடும்.
ஆமா ஆமா.
அதனால தான் காலை தூக்கிட்டு சேஃப்டிக்காக அடிக்குது.
நாங்கள் எப்படியாப்பட்ட குடும்பம், ராஜ பரம்பரை, மானாமதுரைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன குடும்பம்? ஆ
மான
மானா மதுரையா?
அப்படித்தானே சொல்லணும்?
மான மர சி
மான மரியாதை.
ஆ அதுக்கு கட்டுப்பட்டு எனக்கே வராது, நீ ஏம்மா என்னைய
ஆ
அண்ணே மான மான மரியாதை தான்.
குழப்பிட்டு போற? ஆ அதுக்கு வந்து கட்டுப்பட்டு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
சரி
இப்படி தெருவில் போட்டு அடிக்கிறிய, நாலு பேர் பார்த்தா எங்களை தப்பாக பேச மாட்டாங்களா?
ஆ தப்பாக தான் பேசுவாங்க.
தப்பா தான் பேசுவாங்க.
ஆ
ஆமா.
ஆ
இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாத, பத்திரமா பிள்ளைய பார்த்துக்க.
சரி, அவ்வளோதானே,
ஏமா கணேஷ் பயில வச்சுருக்க?
எது கணேசன் அவன் தம்பி வச்சு
கணேஷ் பயில் அப்படி.
போப்பா.
ஆமாம் தங்கச்சி, பீர் குடிக்காத, தொப்பை விழுகுது.
போங்கிட்டு எரிச்சலா இருக்கு. ஐயோ
டேய்
ஐயோ ஏய் இதெல்லாம் எங்க புடிச்சிட்டு வந்த?
வர்றவெல்லாம் கிறுக்கனா வரான். என்னை பார்த்தா ஆத்தா மலங்கிட்டியா?
எது?
நாலு வண்டி மண்ணை கொண்டாங்கடா.
ஏன் ஏன் நின்னு நின்னு போச்சா இருக்கான்னு பாரு.
காதில் ஓட்டத்தேன் தண்டி காதா இருக்கு. தம்பி கொஞ்சம் இப்போ பேச குறைச்சி ஏற்றுங்கப்பா. பெட்டி அதுக்கு நேரம் வச்சிருக்கேன், இங்கே கேட்க மாட்டேங்கிறேன்.
எப்பா இருப்பா, இத்தனை இத்தனை கேமரா வரிசையா இருந்தா எப்படி?
ஆத்தா என்ன வேல் போட்டு படுத்திருக்கியா? பேச குறை வேலா போட்டிருக்க, என்ன இப்படி படுத்திருக்க? எந்திரி, வெட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டியா தான் என்ன பார்த்தவங்க?
ஏன் அப்படி கேக்குற?
எந்திரிங்க. செருப்பை கூடையில் வச்சிருக்கிறியே ஏன்?
ஐயோ
என்ன உனக்கு அஞ்சாம் நம்பர் தான் வரும், இது பத்தாம் நம்பர் செருப்பு வச்சிருக்கியே ஏன்?
அதனாலதான் கூடையில இருக்கு.
ஏ சில ஆளு திருவிழாவில் தான் வந்து செருப்பு கலவாங்க. இது அப்படி இல்லை.
சரி,
ஏன்னா இது வச்சிருக்கிறது ஆம்பளை செருப்பு. ஐயா போயிருக்கிறாரு. எங்கே போயிருக்கிறாரு?
அப்படியா? எங்க
செருப்பை இங்கே ஓட்டு அங்கே போயிருக்காருன்னா செருப்பு சத்தம் கேட்காம எங்கேயோ போயிட்டு வராருன்னு அர்த்தம்.
எங்க போயிருப்பாரு?
நானா கண்டேன். எதுக்கு செருப்பை இங்கே விட்டு போயிருக்கிறாருன்னு பாத்தியா நீ? யார் விட்டு செருப்பு இது? யார் விட்டு?
ஏன் ஆம்பி செருப்புத்தேன்.
ஓ முடி செருப்பு என்ன இத்த தண்டி அகலமாக இருக்கு, ஆமை குட்டி மாதிரி, ஆமை ஓடு மாதிரி இருக்கு.
அதானே
ஏட்டா அப்பாடி, இந்த ஊரில் ஒரு கிளவியை பிடிக்கிறதுக்குள்ள நான் படுற வாடு.
அங்க எதுக்கியா போயிருக்க? உங்க ஆத்தா கிட்ட சொல்ல போனியா? ஏன் நீ பிடிக்கிற?
கிளவியெல்லாம் கொண்டுட்டாங்க வச்சு குருணை மருந்து வச்சு.
ஆமா, ஒரே இடைஞ்சலா இருக்கும்ல. ஆ
ஒரு கிளவியை கூட காணாமே. என்ன அங்கிட்டு பார்த்துக்கிட்டு கிடக்குற?
எதுக்கு ஏத்தாடி?
ஏத்தா கச்சேரி இங்கிட்டு நடந்துக்கிட்டு நீ பாட்டுக்கு ஒரு பக்கமாக திரும்பி இருக்கியா?
எதுக்கு? ஆமா, இத்தனை பேரும் நடுவுல நிக்கிறீங்களா?
காட்சு
ஏப்பா
ஆத்தா உன்னை தேடி நான் வரேனடா. காட்சு கூட்டத்தில கோயில் பூரா அங்கு தேடுதம்மா, கூட்டத்தில கோயில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா, கூட்டத்தில கோயில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா.
ஏன் ஏன்?
சகம தக் தக்கதமி தக் தக்கதமி தரிகிடதம் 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 தரிகிடதம். கூட்டத்தில கோயில் பூரா யாரை எங்கு தேடுதம்மா, கூட்டத்தில கோயில் பூரா யாரை எங்கு தேடுதம்மா. అన్నిటికీ ఇప్పుడు అవుట కొంచెం குறைங்க, నీ எனக்கே ఇప్పుడు పడుతూ ఉన్నాను, ఎవరికి ఇప్పుడు తల వంచని నేను, నీ పట్టే చూసేటందుకు తలనే వంచాను. ఇంత బతుకు బతికిని ఇంటి చుట్టూ తిరగాని ఇసుమంత నన్ను చూసే చాలే చాలనుకున్నానే. చూపే బంగారమ్మాయనే శ్రీవల్లి మాటే మాణిక్యమాయనే, చూపే బంగారమాయనే శ్రీవల్లి నవ్వే నవరత్నమాయనే.
போதும் போதும். ஆத்தா என்ன பண்ணி நெறிஞ்சு முள்ளா கிடக்கு உங்கள் ஊர்?
ஏய்
என்ன ஆ என்ன நேத்தி கடனா?
ஆமா, நீ எங்க உட்கார்ந்திருக்கன்னு எனக்கு தெரியலையேப்பா.
ஆ சாப்பிட்டியா இல்லையா? என்ன சாப்பிட்ட? என்ன மருமக்களுக்கு பயந்துக்கிட்டு நேத்தே வந்து இங்கே போரை விரிச்சு உட்காந்துட்டியாமல அப்படியா?
ஆமாம்,
ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்களோ? ஆ கொடுமை கொடுமை. நீ என்ன கொடுமைப்படுத்துறியோ மாமியாவை?
நான் எனக்கு மாமியாலாம் இல்லை,
மாமியா இல்லை கொன்னுட்டேன்.
அதான்
மாமியாவே இல்லைன்னா எப்படி?
மாமியாலாம் செத்து போயிட்டாங்க.
புருஷன் வந்து அப்படியே வானத்துலேருந்து குதிச்சு வந்தாங்களோ?
வந்தாங்களோ அதானே.
ஆ மாமியா இல்லைன்னா புரியலையே. ஆ வட்டிக்கு விடுறியாமல அப்படியா?
ஏய்
ஆ வட்டிக்கா விடுற?
ஏன் உனக்கு வேணுமா ஒட்டிக்கு?
ஆ அப்புறம் என்ன விடுற?
என்னத்தா திரும்புற? ஆ ஆ
இங்கே பாரு, தொலைச்சு கூட தொலைச்சு கேட்குற கேள்விக்கு போற சொன்ன தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு?
நான் சும்மா தான் இருக்கிறேன்.
அத நீ கண்டுபிடி பாப்போம்.
ஏய் எங்க அவங்க அப்பத்தாட்ட பேசு.
ஏய் உங்க ஆத்தா கிட்ட என்ன நீ பேசுற?
என்ன பே ஏதாவது பேசி சொல்லுவாங்க. ஆம்பளை அடிக்கிறாளே, அடிக்கலாமா?
அடிக்கலாம்
அடிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது.
அடிக்க அடிக்கப்படாது.
அடிக்கலாம்
கூடாது தானே?
ஆமாம், அடிக்கக்கூடாது,
கூடாதா இல்லையா?
அடிக்கலாம்.
ஆ அப்போ ஆம்பளை அப்படி அடித்தா என்ன செய்யறது?
ஓடி போயிடுவாங்க.
யார் ஓடி போயிடுவாங்க?
யார் ஓடி போறது?
மாப்பிள்ளை ஓடிடுவாங்க பொண்ணை விட்டு.
ஏன் மா ஆ என்னது இது கேள்வி?
நான் என்ன பயந்தோழி போயிடலாம் நான் கேட்குறேன்.
என்னது? நீ எப்படி பயப்படுவ?
என்னன்னு கேட்குறேன்.
ஆ
உன்னையெல்லாம் நம்பி வந்து உன் பக்கத்தில் உட்காந்தேன் பாரு, என்னைய சொல்லணும்.
ஆ
ஏ எங்கள் ஆத்தாவை தான் பார்க்கணும்.
நீ போய் உங்க ஆத்தாவை மாத்தாப்பா.
என்ன வளர்த்த ஆத்தா நீ எங்கே தா போனே? என்ன கேதத்துக்கு வந்தது மாதிரி வாயில துணியை அமுக்குன மாதிரி இருக்கிறியே. அதை எடுத்து விட சொல்கிறேன். நான் வளர்த்த மயன். ஏன் இரு இரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நாளைக்கு தான் எல்லாம்.
அவரு ஏய் உங்க ஆத்தாவை என்கிட்ட பேச வையா.
ஏய் பேச முடியே.
என்ன பேச?
என்ன என்ன மாதிரி பேச
என்னத்தான் பேச சொல்லு?
வா. இங்கே பார் இங்கே பார், நான் ரொம்ப பொல்லாதவன் சொல்லிவிட்டேன்.
என்ன செய்வாங்க?
ஆம்பளை நாம் நீ சொல்லு, ஆம்பளை அடிக்கலாமா?
இல்ல நீ என்னத்தான் செய்?
ஒரு பெரிய மனுஷி நீ சொல்லு. என்ன இருமையை செத்து போயிடுவா ஓடுற நீ.
ஐயோ பாவத்தை.
அந்த பாவம் எனக்கு வேண்டாம், உண்மையை சொல்லு.
ஆ.
போ, அங்கே போப்பா.
எங்கே போ?